அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தரராஜன் தேவிப்பட்டினத்திலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார் ஐயா அவர்கள். ஆளுங்கிரகம் செட் செய்யும் போது ஆர்பியில் சந்திரன் உப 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 சந்திரனின் உப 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 ட்ரிபிள் எஸ் ராகுவாகும் லக்ன நிலையில், அதாவது பிறந்த ஜாதகத்தில் லக்ன நிலையில் உப உப நட்சத்திரம் கேதுவாக உள்ளது. ராகுவை உப உப நட்சத்திரமாக செட் செய்ய வேண்டுமா? தயவுசெய்து விளக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, சந்திரனில் இருக்க ஒரு ட்ரிபிள் எஸ் வந்து லக்னத்துக்கு பிறந்த நேரத்தை லக்னத்துக்கு டபுள் எஸ்ஸாக வரணுங்கிறது ஒரு பொது விதி சார். இப்போ இங்கே ராகு வந்துருச்சு, ஏற்கனவே அங்கே கேது இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஜாதகத்தை பிறந்த ஜாதகத்தில் லக்னத்துடைய சப்ளாடாக கேது இருக்குது. இப்போ நீங்கள் ராகுவாக மாத்திரனா அது என்ன பிளானட்டுன்னு பார்க்கணும். அதாவது இந்த கேதுங்கிறது சப்ளாடாக இருக்குது இல்லையா லக்னத்துக்கு, அதனுடைய சப்ளாடு வந்து உங்களுக்கு ராகுவோ அல்லது சனியோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் இந்த கேது வந்து ராகுவாக மாறத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா கேது வந்து சுக்கிரனாக மாறி அப்புறம் சூரியனாக மாறி சந்திரனாக மாறி அப்புறம் செவ்வாயாக மாறி ராகுவாக மாறத்துக்கு லேட் ஆகும். ஒருவேளை சூரியன் வந்து சப்ளாடாக இருக்குது, சப்ளாடு கேதுவாக இருக்குது அப்படின்னா என்ன ஆகுனா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் என்ன ஆகுனா உங்களுக்கு ஒரு 30 செகண்ட் இன்க்ரீஸ் பண்ணாவே உங்களுக்கு சுக்கிரன் வந்துட்டு சூரியனே காணாமல் போயிட்டு சந்திரன் வந்துடும். அப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ராகு வந்துடும். சந்திரன் சந்திரன் அப்புறம் சந்திரன் செவ்வாய் ராகு வந்துடும். ஓகேங்களா? அதனால் இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம லக்னத்துடைய அந்த ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனுடைய ட்ரிபிள் எஸ், அதாவது உப உப நட்சத்திரம் தான் லக்னத்துக்கு டபுள் எஸ்ஸாக வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு தீர்மானமான முடிவு இல்லை, வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஆளுங்கிரகத்துடைய சந்திரனுடைய டபுள் எஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வேறு என்ன கிரகமாவோ அந்த கிரகத்தை கொண்டாந்து கூட இந்த கேதுக்கு பதிலாக அதை வைக்கலாம். அதாவது ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனின் டபுள் எஸ் அல்லது ட்ரிபிள் எஸ் ரெண்டுத்துல ஏதாவது பிறந்த நேரத்தில் லக்னத்துக்கு டபுள் எஸ் ஆக வர வேண்டும். சில நேரத்தில் ஆளுங்கிரகத்தினுடைய சந்திரனுடைய சப்ளாடே கூட வரலாம், ரொம்ப நேரம் அதிகமானா. அதாவது ஆளுங்கிரகம் என்பது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்யூஷன் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வெறும் ட்ரிபிள் எஸ்ஸை கொண்டாந்து அங்கே டபுள் எஸ்ஸில் வைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. நீங்கள் சந்திரனுடைய ஆளுங்கிரகத்துடைய சந்திரனுடைய டபுள் எஸ்ஸை எடுத்து லக்னத்துக்கு டபுள் எஸ்ஸாக வைக்கலாம்.